அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாம் 15வது நாள் ஹிந்தி வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம இத்தனை நாளும் வந்து ஹிந்தி லெட்டர்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டோம். எப்படியெல்லாம் வந்து வேர்ட்ஸ் வந்து அதை வாசிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தாச்சு. நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு நோட்டு எடுத்துக்கோங்க, பென் எடுத்து எல்லாத்தையுமே எழுதி வச்சுக்கோங்க. எழுதிட்டு இதெல்லாம் நாம் வந்து தினமும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். இனிமேல் 10 நாள் கிளாஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்னையிலேருந்து 10 நாள் பார்த்துக்குங்க. 10 நாளும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட்டு. அதனால் கவனமாக வந்து ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி சப்ஜெக்ட் போகலாம். தினமும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், daily usage words. இப்போ பாருங்கள், இது ஹா உங்களுக்கு தெரியும். ஹாக்கு பக்கத்தில் துணைக்கால் வந்தால் ஹா, மேலே சந்திரபிந்து வந்திருக்கு, அதனால இங் சவுண்டு, ஹாங். ஹாங்னா ஆமாம். அடுத்து பாருங்க, நா, இது ஹா, ஹி, நா ஹி, மேலே புள்ளி, நஹிங், நஹிங் இல்லை. சா யா, சா ஃபஸ்ட்டு சா யா, யாவை ஏன்னு சொல்லுவோம், சாய் தேநீர். அடுத்து பாருங்க, கா, இது செகண்ட் ஃபா, உங்களுக்கு தெரியும், பா ஃப செகண்ட் ஃபா. இது ஃபி, காஃபி, காஃபி காப்பி. இது செகண்ட் ஃபா லா, ஃபல், ஃபல்னா பழம். இது செகண்ட் ஃபா, கீழே சுழி வந்திருக்கு, ஃபூ. இது லா இல்லுன்னு சொல்லுவோம், ஃபூல், ஃபூல்னா பூ. இது ரா, ராக்கு பக்கத்தில் ஒரு லைனு, அப்போ ரா. மேலே ஒரு கொம்பு, ஒரு லைனுக்கு மேலே ஒரு கொம்பு வந்தால் ரோ, ரோ இஜ்ஜு ஜா, தேர்டு ஜா, இது புள்ளி ஆகத் வெஞ்சன் இது பேர். அப்போ ரோஜ், ரோஜ்னா தினமும். கா, இது டி, கடி, இது தேர்டு டா உங்களுக்கு தெரியும். இதில் எப்படி வந்தால் டி, கடி. இந்த பாருங்க, காவை ஃபோர்னு எழுதியிருக்கேன் பாருங்க, கா ஃபோர்த்து கா, கா டி கடி, கடிகாரம். இது மா, மேலே ஒரு கொம்பு, மே, ஜாவை இஜ்ஜுன்னு சொல்லணும், மேஜ், மேஜ்னா மேஜை. இது தேர்டு பா, உங்களுக்கு தேர்டு பா கீழே த்ரீன்னு போட்டிருக்கேன் பாருங்க. தேர்டு பா மேலே கொம்பு வந்தா பே, மேலே புள்ளி வந்திருக்கு, பேஞ்ச். இது ஃபஸ்ட்டு சா இச்சு பேஞ்ச், பேஞ்ச்னா பெஞ்ச். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். daily இதே மாதிரி நம்ம முக்கியமான வார்த்தைகள், பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் பார்ப்போம். நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்க.